அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூல், ரொம்ப பழைய நூல், புது நூல்னால் பழைய நூல், எனக்கு அந்த அட்டைப்படம் கூட கிடைக்கல. திரு ஏகேசெட்டியார் அவர்களின் ஏகேசெட்டியார் அவர்களின் ஜப்பானின் ஜப்பான் பற்றிய ஒரு நூல், ஜப்பானின் பயணம் குறித்த ஒரு நூல். அ ராம அ கருப்பஞ்செட்டியார், ஆசிரியர் தனவணிகன், ரங்கூன், ரங்கூன்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் எழுதி வெளிவந்த நூல் இது. இதில் நிறைய படங்கள், நாற்பது ஐம்பது படங்கள் இருக்குது. அதை போ போர்ட் ஆஃப் டூரிசம் இண்டஸ்ட்ரியில் வாங்கி போட்டதாக சொல்கிறார் இவர். ஜப்பானின் தேசிய கொடி, முதல் முதல் பயணக்கட்டுரை முன்னுரை, அப்புறம் வந்து ஜப்பானின் ராஜா ராணி இளவரசர், அப்போ உள்ள முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறில் உள்ளவங்க முப்பத்தி நாலில் உள்ளவங்கள போட்டிருக்காரு. ரொம்ப நல்லா இருக்குது அந்த முன்னுரை எல்லாமே வந்து அந்த காலத்தில் எழுதுனதால பர்மாலேருந்து இவர் ரங்கூன்லேருந்து ஜப்பானுக்கு போயிட்டு வந்ததை மிக அழகாக குறிப்பிட்டிருக்காரு. ஒரு வித்தியாசமாக இருந்தது கப்பலில் போகிற பயணம். அவருடைய ஜப்பான் யாத்திரையில் என்னென்ன இதுனாக்கா, பிரயாண ஆரம்பம், கப்பல் யாத்திரை, ஹாங்காங் தரிசனம், ஷாங்காங் ஷாங்காய் அனுபவம், கோபையின் காட்சி, கோபைன்னு ஒரு டவுனு, டோக்கியோ டோக்கியோ அது வந்து ஜப்பானின் தலைநகர், பத்திரிகை ஆலயம், ஒரு தனி உலகம், அங்கும் இங்கும் சில குணங்கள், இந்தியர்கள் ஜ ஜப்பானில் இந்தியர்கள், அது மாதிரி போட்டிருக்காரு. ஜப்பான் ஒரு தனி நாடு, அதோட சரித்திர வரலாறு, அரசியலமைப்பு, ஜப்பானின் தேசபக்தி, கல்வி முறை, ஜப்பானில் பத்திரிகைகள், ஜப்பானியர். ஒரு ஒரு பத்திரிகை ஆசிரியர் இருந்தார், தனவணிகன் ஆசிரியர் இருந்ததால் மிக அழகாக அதை பற்றி கோத்து தொகுத்து கொடுத்துருக்காரு. முதல்ல இவருக்கு வந்து அந்த விசா கிடைக்கலையா, பாஸ்போர்ட்டு கிடச்சி பாஸ்போர்ட்டு கிடச்சி விசா கிடைக்கிறது பெரிய இதுவாக இருக்குது. அதை முதல் அத்தியாயம் ஜப்பான் யாத்திரைன்றதில் குறிப்பிட்டிருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணி போய் இறங்கும் பொழுது கோலன் துறைமுகம் போய் அங்கே போய் இறங்கினோடனே சில இடங்களில் வந்து சீன பெண்களை பற்றி நிறைய குறிப்பிட்டிருக்காரு. எல்லா இடங்களும் சீன பெண்கள் நிறைய வேலை பார்க்குறாங்கன்ற மாதிரி. அதுமாதிரி கப்பல் யாத்திரை ரொம்ப கஷ்டமாக இருந்தது, எடுத்தோன்னே ரொம்ப மோசமாக இருந்தது, அவங்களோட இருக்கவே முடியலையா. ஒரு நார்த் இந்தியன் மட்டும் இவரோட வந்தாராம். இவர் சைவ உணவு பழக்கம் உள்ளவராம். அதில் எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு அந்த சாப்பிட்டுக்கிட்டு போனாங்கன்ட்டு, உருளைக்கிழங்கும் ஐஸ்கிரீம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்க முதல்ல வந்து கோலாலம்பூர் போகிறாங்க, சிங்கப்பூரை சுற்றி பார்க்குறாங்க. அன்றைக்கி நைட்டு தான் இது ஏறி சூவாமாருன்னு முதல்ல வந்து கண்டாலான்னு ஒரு கப்பலில் போகிறாங்க. அடுத்து சூவாமாருவில் போகிறாங்க. அங்கேருந்து போய் அடுத்த ஊருக்கு அடுத்த ஊர் போகிறாங்க. சிங்கப்பூர்லேருந்து ஹாங்காங் ஹாங்காங் தரிசனம் பண்ணுறாங்க. ஹாங்காங்னும் சிங்க நல்லா இருக்குது இந்த நாடு வந்து இவருக்கு. ஹாங்காங்கோட மாலை ரயில் அது வந்து க ஒரு ஹில் ஸ்டேஷனில் இருக்குது. ஹில்லில் போய் பார்த்தது, பணக்காரங்களாம் இங்கே வசிக்கிறாங்களா, நைட்டில் இங்கே தங்கக்கூடாது, அவங்க வேலைக்காரங்களும் தங்க மற்றவங்களும் தங்கக்கூடாதுன்றதெல்லாம் அழகாக குறிப்பிட்டிருக்காரு. இந்த மாதிரி நிறைய படங்களோடு இருக்குது இந்த இது. அங்கே உள்ள டூரிஸ்ட் சென்டரில் வாங்கினாராம் படமெல்லாம். ஷாங்காயோட பெரிய கட்டடங்கள், ஷாங்காய் வீதி, ஷாங்காய் அனுபவம். நிறைய பேர் இந்த பெண்கள்லாம் வந்து தங்குறதுக்கு கூப்பிட்றாங்க, அந்த மாதிரிலாம் வருது அதில் அந்த காலத்தில்.
அப்புறம் கோ கோபைன்ற ஒரு நாட்டு ஊர் ஊருக்கு போகிறாரு. கோபைக்கு போனோடனே அந்த துறைமுகத்துக்கு போனோடனே அங்கே வந்து ஆற்றங்கரை, ஷாங்காய் ஆற்றின் நகரின் ஆற்றங்கரைக்கெல்லாம் போகிறாங்க. எல்லா இடங்களும் கிளப்புகள், நிறைய பேரை சந்திக்கிறது, இந்த கிளப்புகளில் போய் சாப்பிட்றது. ஒரு சீனர்கள் இந்தியன் உணவகம்னு போனால் அங்கே சீனர்கள் தூங்கிட்டு இருந்தாங்களா, அப்புறம் அங்கே ஒன்றும் சாப்பிட முடியல, திரும்ப வேறு ஒரு இடத்துக்கு வந்து உருளைக்கிழங்கும் ஐஸ்கிரீமும் சாப்பிட்டாங்களா. அந்த மாதிரி அங்கே இருந்த இந்த பொம்மலாட்ட பாவை கூத்து நாடகங்கள் பற்றிலாம் எழுதியிருக்காரு. நம்ம ஊரில் குறைஞ்சி போச்சு, ஆனால் அந்த ஊரில் இருக்க முதியோர்கள்லாம் அதை விரும்புகிறாங்கன்னு சொல்லிட்டு அழகான பாடல்கள், மேடையில் ரெண்டு பேர் இருப்பாங்களாம், ஒருத்தவங்க இசைப்பாங்களாம், ஒருத்தவங்க வந்து பாடுவாங்களாம். அந்த கலைஞர்கள் வந்து அந்த உருவத்தை தூக்கிட்டு வந்து அவங்களே ஆடுவாங்களாம். அந்த உருவத்தை முக்காடு அணிந்த மனிதர்கள் வந்து முழுசும் முக்காடு அணிந்தவர்கள் வந்து உருவத்தை வந்து தூக்கிட்டு வந்து அப்படியே பாவை கூத்து மாதிரி நம்ம ஊரில் பொண்ணுவாங்களே தோல் பாவை கூத்துகள் பொம்மலாட்டம் மாதிரி ஆடுவாங்களாம். அது வந்து எப்படி டோக்கியோ வந்து ஜப்பானின் தலைநகராக ஆச்சுன்னு சொல்லிட்டு போடுற போட்டிருந்தாரு. அது நல்லா இருந்தது. ஜப்பானிய ரயில் ச பயில்வான்கள் பற்றி, அப்புறம் ஜப்பானின் மேலை நாட்டு உடையில் ஜப்பானிய பெண்கள் இந்த ஹோட்டல்களில் எல்லா இடங்கள்லையும் எப்படி பெண்கள் வேலை பார்க்குறாங்க, மேலை நாட்டு உடைகளுக்கு எப்படி மாறினாங்க, அந்த மாதிரி. மெயினாக பத்திரிகை ஆலயம் பற்றி எழுதியிருக்கார். ஒரு பத்திரிகையாளர்களை ஒசாக்கா மைனிச்சி பத்திரிகை ஆலயம் பற்றி எழுதியிருக்காரு. அந்த டோக்கியோ ரிச்சி ரிச்சி பத்திரிகை ஆலயம், இது ரெண்டு பத்திரிகை ஆலயம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய ஆவணம் இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அந்த காலத்து தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுனா கிட்டத்தட்ட என் தொண்ணூறு வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள நாட்டை வந்து அப்படியே அழகாக சித்தரிச்சிருக்கிறாரு. இப்போ நிறைய பேர் வந்து அந்த அங்கே உள்ள இந்தியர்களை சந்திச்சிருக்காரு. ஒருத்தர் இவர் கூப்பிட வந்தார், ஒரு மாணவர், அவர் வெங்கடேசன் ஒரு மாணவர் வந்து இவர் த கூப்பிட வந்திருக்காரு, இவர் ரிசீவ் பண்ண வந்திருக்கிறாரு. அவரை பற்றிலாம் எழுதியிருக்காரு. அப்புறம் அங்கே உள்ளவங்க எல்லாருமே நீங்கள் பர்மா பற்றி, நீங்கள் ஜெர்ம ஜப்பானை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க, அதை பற்றி பதிவு பண்ணியிருக்காரு. அப்புறம் இந்தியாவை பற்றி, இந்தியானாலே இவங்க எல்லாரும் காந்திஜி, அந்த மாதிரி தாகூர், அப்புறம் என்னென்னாக்கா உங்கள் நாட்டோட விடுதலை பற்றி இப்படி தான் கேட்குறாங்க, உங்கள் ஊர் சுத்தம் பற்றி, அப்புறம் எல்லாத்த பற்றியுமே அங்கே உள்ள ஆகாய விமான நிலை இது எல்லாத்தையும் அவர் பார்க்குறாரு. அது மாதிரி ஒரு கார்டன் அங்கெல்லாம் போகிறாரு. பத்திரிகையாலயத்துக்கு போகும்போது தான் தனி இடம்னு தெரிஞ்சுக்கிறார். அதை அது வந்து அந்த நாட்டோட முக்கியமான இதுன்னா மஸ் அவங்க உள்ளவங்கள்லாம் வந்து ரேடியோ கேட்பாங்க, பத்திரிகைகள் வாங்கி படிப்பாங்க. பத்திரிகைகள் மக்கள் தொகை ஒன்றே முக்கால் கோடி தான் அப்போ, ஆனால் ரெண்டு கோடிக்கு ப பத்திரிகை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி லட்சத்துக்கு பத்திரிகை விற்குமா ஒரு நாளைக்கே தினசரிகள். அப்புறம் அது மாதிரி பெண்களோட அது நடன கிளப்பு எல்லா இடத்துக்கும் போயிருக்காரு இவர். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்னு ஹோட்டல் அது இதுன்ட்டு ஏரி அந்த மாதிரி உள்ள இடங்கள் எல்லா இடங்களும் போயிருக்காரு. எப்படி அவங்க இயற்கைக்கும் நந்தவனம் அந்த மாதிரி இடத்துக்குலாம் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அங்கே வாழ்கிறதுக்கு அங்கே நிறைய ஹோட்டல்ஸ் அந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்குமா, ஏரிகள் சுற்றி, நதிகளை சுற்றி, நந்தவனங்களை சுற்றி தான் அவங்க அதுக்கெல்லாம் எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி அதை பற்றி போட்டிருந்தாரு. ஒரு இயற்கையான வாழ்வுக்கு அது ரொம்ப நல்லா இருந்தது.
ஜின்னா வீதின்னு ஒன்று போட்டிருந்தார். அது அது வெளிநாட்டு வீதிகள். அந்த காலத்துல வந்து இவ்வளோ ஃபேஷனான ஒரு இடங்கள்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி இருக்குது. பச்சை குத்தி கொள்வதை பற்றி போட்டிருக்காரு. டாட்டோஸ் குத்திக்கிறாங்களாம் பெண்கள்லாம். அது மாதிரி சோறும் மீனும் தான் அவங்களுடைய ஜப்பானியரோட உணவு. அது மாதிரி அவர் போட்டிருக்காரு. நான் ஒரு மாதம் தான் போனேன், அதனால் அது வரைக்கும் உள்ளதை தான் நான் பதிவு பண்ணியிருக்கேன்னு போட்டிருக்காரு. பார்லியும் யூஸ் பண்ணுறாங்க, சக்கரவள்ளி கிழங்கு, பழ வகைகள் எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. சீனர்கள் பற்றி ரொம்ப அவருக்கு பிடிக்கல, ஏன்னா அவங்களுடைய இடம் தங்குற இடம்னா நாற்றமாக இருக்குமா. ஜப்பானியர்களுடைய இடம் வந்து கொஞ்சம் சுத்தமாக இருக்குன்றாரு. அது மாதிரி மூங்கில்கள், மரக்கட்டில் உள்ள வீடுகள், அதான் வந்து நிறைய இதுக்கு. அது மாதிரி அந்த ஊர் மக்களுடைய நல்ல தன்மைகள் நிறைய பதிவு பண்ணியிருக்காரு. தேசபக்தி பற்றி பதிவு பண்ணியிருக்காரு. அந்த ஊரில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த அரசாட்சி செஞ்சவங்களை பற்றி இப்போ சொல்லும் பொழுது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. எத்தனை ச ஜிம்மு சக்கரவர்த்தி, அடுத்தது வந்து சிம்மே சக்கரவர்த்தி, மூன்றாவது வந்து அங்கே உள்ள ஜமீன்தார்கள் அவங்கெல்லாம் எப்படி அதை ஆக்கிரமிப்பு பண்ணாங்க அரசாட்சியை, அப்புறம் அதனால எப்படி நாடு கெட்டுச்சு, அதுக்கப்புறம் எப்படி சீர்திருத்தம் வந்துச்சுன்னு. ஒரு சில பேர் வந்து அந்த அரச அரச கோடகு சக்கரவர்த்திலலாம் சீர்திருத்தம் செஞ்சுருக்காரு. அதுக்கு முன்னாடி உள்ளவங்கெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தாரே அவங்கள வந்து அங்கே வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் மீறி எப்படி வந்ததுன்னு. அப்புறம் இந்த ஒவ்வொரு இடத்துலையும் இந்த தலைநகரம் நாரா நகர்லேருந்து கியோத்தோ நகரத்துக்கும், கியோத்தோலேருந்து எப்படி டோக்கியோவுக்கும் மாறுனுச்சுன்னு கிட்டத்தட்ட இவர் வந்து ஆயிரத்தி கிமு கிபி எப்படி ராஜ பரம்பரை கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டுகளுக்கு மேலே ராஜ பரம்பரை தான் ஆண்டு வருது. முதல் ஜிம்மு சக்கரவர்த்தியிலேருந்து கிட்டத்தட்ட ஐநூற்றி கிமு ஐநூற்றி பன்னெண்டுலேருந்து இவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஐநூற்றி பன்னெண்டு, ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு டு எழுநூற்றி ஒம்பது, அது மாதிரி எழுநூற்றி பத்துலேருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு, எழுநூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. உஜிவாரான்ற பிரபல குடும்பத்தார் ரொம்ப ஆக்கிரமிச்சது. ஒரு முந்நூறு நானூறு வருஷங்களுக்கு பிறகு அவங்களையும் அதை விட்டு விலகி அந்த மாருமோச்சின்றவரும் ச ஒரு சமயம் வந்து ரொம்ப ஆட்சி இது பண்ணாராம். இவங்களையெல்லாம் எப்படி அப்போ தான் இந்த சாமுராயின்ற வீரர்கள் எப்படி உருவானாங்கன்னா அவங்களாம் பய விவசாய வீரர்கள் தானா. இந்த ஜமீன்தார்கள்ட்டேருந்து தங்களுடைய இதை காப்பாற்றிக்கிறவும் தங்களுடைய இதுக்காகவும் தான் அவங்க வந்து தீயவர்கள்ட்ட நல்ல அதாவது கொடுமையை அழிக்கிறது தான் தோன்றவங்க தான் சாமுராய்கள் தான். அவங்களும் விவசாய வீரர்கள் தானே, விவசாய மனிதர்கள் தானே சாமுராய் ஆனாங்களாம். வாலிப கூட்டத்துக்கு பேர் வந்து சாமுராயம். அங்கே வந்து மூன்று மதம் இருக்குங்கிறாங்க, புத்த மதம், ஷிண்டோ மதம், கிறிஸ்துவ மதம். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டில் அந்த கொரியாவுக்கும் இதுக்கும் வியாபார சம்பந்தம் வந்தது. அதுக்கப்புறம் யாசு சக்கரவர்த்தி வந்தார். மெஜி அரசர் தான் ரொம்ப பிரமாதமாக சொல்கிறாங்க. ரொம்ப நிறைய சீர்திருத்தம் கொண்டாந்து அனைவருக்கும் கல்வியை கொண்டாந்தாராம். அதனால் மெஜி ஷ்ரைன்னு ஒன்றே இருக்கான், பெரிய கோயிலே இருக்கான் அவருக்காக. ஆயிரத்தி எண்ணூற்றி அவர் அவர் இறந்த உடனே அவ்வளோ பேரும் அவ்வளோ அழுதாங்களாம். அது மாதிரி ஒரு பெரிய இது மாதிரி மியூசியம் மாதிரிலாம் நிறையா இருக்கும். அதில் ராஜ குடும்பத்தினர் பயன்படுத்தின பொருள்லாம் வச்சு அவங்க வந்து அதை போற்றி பாதுகாக்கிறாங்களாம். அதை வந்து ராஜா பலவேறு ராஜா ராஜாக்கள் இருந்த பொருட்களை பூரா காட்சிப்படுத்தி அதை ஒவ்வொன்றத்தையும் போற்றி கொண்டாடுறாங்களாம். அவங்க தன்னுடைய நாட்டை பற்றி அவ்வளவு ஒரு பெருமையை அவங்களுக்கெல்லாம்.
அதுக்கப்புறம் ரஷ்யா ஜப்பான் யுத்தத்தில் வந்து மஞ்சூரியாவை இது பண்ணுறதுக்காக மஞ்சூரியாவில் போய் திருப்பி கொடுக்க விஷயத்தில் வந்து சீனாவுக்கு உதவி செய்வதாக சொல்லிட்டு அது வந்து இப்போ ஜப்பானை ஆக்கிரமிச்சிச்சான். மஞ்சூரியா ரஷ்யர்கள் வந்து எல்லாருமே தங்கி அந்த எந்தெந்த இடத்துல எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க வீரர்கள்லாம். இந்த அரசியல் அமைப்பு வந்து அரசாங்கத்துக்கு உட்பட்டது தான். அரசாங்கத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க பாதி பேர், பாதி பேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, இவங்க தான் அரசாட்சி பண்ணுறாங்க. ஆனால் முழு ப பவரும் சக்கரவர்த்திக்கு தான் உண்டுன்னு சொல்லிட்டு ஜப்பானியரின் தேசபக்தின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான கதைகள் எழுதியிருக்காரு. யுத்த வீரனின் குல்லாவை ஒருத்தன் எடுத்து கொடுத்தது, மாணவர்கள் கடிதம் எழுதினது வீரர்களுக்கு, உணர்ச்சிகள் ரத்தத்தில் கடிதம் எழுதினது. அது யாமக்கு யாம யாமக்குட்டோன்ற ஒருத்தர் வந்து பார்ப்பார். யாமா மோட்டோ யாமா மோட்டோன்றவர் பார்த்து க கண்ணீர் விடுவார். அந்த மாதிரி ஒரு இது அவர் ஜெயிக்கணுங்கிறதுக்காக. ஒரு வீரனின் மனைவி வந்து எப்படி அவங்களுக்கு வீரனுக்காக இது பண்ணுறது, அவர் அவர் போகணுங்கிறதுக்காக வீட்டோடு போகணுங்கிறதுக்காக தன்னைத்தானே மாய்ச்சிக்குவாங்களாம். தற்கொலைன்றது வந்து ஜப்பானில் வந்து ஒரு பெரிய வீர செயலாக தான் சாமுராய்கள்லாம் பண்ணிக்கிறாங்களா, அது மாதிரி ஒரு செயலாக தீ தீர்ந்த கருதப்படுதுன்னு சொல்லிட்டு அதை வந்து ஜென்ரல் நோதின்றவருடைய மனைவி இப்படி பண்ணும்போது அவர் கடிதம் எழுதி வச்சிடுறா, நீங்கள் நல்லா என்னை விட்டுட்டு போகணும்னு நினைக்காதீங்க, நிச்சயம் நீங்கள் படையில் போய் ஜெயிங்கன்னு சொல்லிட்டு. இது மாதிரி நிறைய கதைகள். இந்த வீரத்தாய் தன்னுடைய மகனுக்காக வந்து வேண்டிக் கொண்டது வந்து வந்து அவன் ப போரில் தான் வீரம் அடை அடையணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டான் ஒருத்தி. அப்புறம் யாத்திரை வாசி ஒருத்தர் வந்து அந்த மாதிரி கம்பளங்கள் கொடுக்கறது, குழந்தைகள்லாம் அந்த சில பொருட்களை விற்றுட்டு தங்களுக்கு தங்களுக்கு கம்பளம் இருக்காது, போர்வை இருக்காது, ஆனால் இவங்களுக்கு அனுப்புவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நிறைய கதைகள் இருந்தது. அந்த ஊரில் செய்யக்கூடிய ஒரு ப மட்பானை தொழில், இது நெசவு தொழில், அதெல்லாம் பற்றி போட்டிருந்தாங்க. பொதுவாக எல்லா ஊர்கள்லையும் பிள்ளைங்க வந்து பூக்கள் அல்லது பழங்கள் விற்று தேசபக்தியோட நம்ம அந்த வீரர்களுக்கு பணம் அனுப்புறது, கடிதம் எழுதி குழந்தைகள்லாம் நன்கொடை கொடுக்கறது, மாணவன் கடிதம் எழுதுறது, அந்த மாதிரி கட்டுரைகளில் வந்து யாருக்கு வீரர்களுக்கெல்லாம் கிஃப்ட் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்களாம் பசங்கள்லாம். அதாவது அதுமாதிரி ஒரு வீரர் வந்து ட்ரெயினில் போகும்பொழுது தன்னுடைய மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் சேர்ந்து கடிதம் எழுதுனதெல்லாம் ரொம்ப உருக்கத்தோடு குறிப்பிட்டிருக்காங்க. இது மாதிரி ஒரு அந்த ஊரோட பிரபல போலீஸ் ஸ்டேஷன் எல்லாத்தையுமே அழகாக ஃபோட்டோ எடுத்து அதை பற்றி விவரித்து இவர் போயிருந்து அங்கே உள்ள பத்திரிகைகள் ரெண்டு, அந்த நிறைய எவ்வளோ விற்கிதுன்னு ஒசாக்கா மைனிச்சி, அப்புறம் ஒசா அப்புறம் ரியோ பிசி பிசின்னு நினைக்கிறேன், பிசி பிசின்னு நினைக்கிறேன். தினந்தோறும் வரக்கூடிய பத்திரிகைகளுக்கு பத்து அன்றன்றைக்கு வரக்கூடிய பத்திரிகைகள் பேராக அது. அதனால வந்து மைனிச்சி, ஒசாக்கா மைனிச்சி, அப்புறம் வந்து இந்த இம் அந்த இதுக்கு பேர் இம்பீரியல் டயட், அந்த அரசாங்கத்தோட இது பேர். இந்த இம்பீரியல் இதுக்கு வந்து நிறைய பேர் நன்கொடையெல்லாம் அளிச்சிருக்கிறதுலாம் போடுறாங்க. அது இம்பீரியல் இம்பீரியல் இதுக்கு வந்து டயட்டுக்கு வந்து அகாடமிக்கு வந்து இவங்கெல்லாம் அவ்வளவு நன்கொடை அளிச்சிருக்காங்களாம் இந்த பத்திரிகைக்காரங்கெல்லாம். இந்த இருபத்தஞ்சி லட்சத்துக்கு மேலே ஒரு நாளைக்கு விற்கும் அந்த பிரதிகள்லாம். இவர்கிட்ட கேட்டாங்களா, இவர் வந்து அதை சொல்லி சொல்லாமல் தன்னுடைய பத்திரிகை எவ்வளோ விற்கும் அப்படின்னு சொல்லாமல் இவர் வந்து நிறுத்திட்டாராம். டோக்கியோ நிச்சி நிச்சி, ஒசாக்கா மைனிச்சின்னு ஒரே ஸ்தாபனம், சகோதர பத்திரிகைகள் ஒரே, அதாவது டோக்கியோலும் ஒசாக்காலும் வெளியிடப்படும். நிச்சி நிச்சி என்றால் நாளுக்கு நாள், மைனிச்சின்னா இன்றைக்குன்னு பொருள்படுமா. அதுமாதிரி டோக்கியோ அசாஹியும் ஒசாக்கா அசாஹியும் ஒரே ஸ்தாபனத்தை சார்ந்த இரு சகோதர பத்திரிகைகளாம். இவைகளும் வந்து நிச்சி நிச்சி போல இவைகளும் ஒரே ஒரே அதாவது எல்லா ஒசாக்காவிலும் டோக்கியோவிலும் வெளியிடப்படுகின்றன. அசாஹி என்றால் உதயசூரியன்னு பொருளாம் அசாஹி, அதனால தினம் உதிக்குன்ற மாதிரி. இவங்க பத்திரிகைகள்லாம் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்து ஃப்ளைட்லாம் வந்து பேட்டி எடுத்து, கப்பலில் ஒருத்தர் பேட்டி எடுத்து மை புறா மூலமாக அனுப்பி செய்தி அனுப்பி அவர் கப்பலை விட்டு இறங்கி நாட்டுக்குள்ளே வரும்பொழுது பேப்பர் பிரிண்ட் பண்ணி கையில் கொடுத்துருவாங்களாம். அந்த மாதிரி ஒரு ஒரு பிரபலத்தை பண்ணாங்களாம். அந்தளவு ரொம்ப ஒரு எப்போவும் சுறுசுறுப்பானவங்க, ரொம்ப ஆக்டிவானவங்க, அந்த மாதிரி நாட்டுப்பற்று மிக்கவங்கன்னு ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காரு. இது வந்து ஜப்பானில் வந்து அதான் மூன்று மதங்கள், பௌத்தம், ஷிண்டோ அண்டு கிறிஸ்துவம். அது போக அனுபந்தத்தில் வந்து ஜப்பானை பற்றி நிறைய நிகழ்ச்சிகள், அந்த நூறு விஸ்தீரணம், விக்கிபீடியா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலத்தில் இதெல்லாம் சில இதெல்லாம் க கலெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம், எப்படி பண்ணாருன்னு தெரியல. அவருடைய ஆதிக்கத்தில் உள்ள நாடுகள், அப்புறம் மலைகள், நதிகள், ஏரிகள், ஜனத்தொகை, ஒரு மைலுக்கு ஜனத்தொகை எவ்வளவு, தொழில் வாரியாக ஜனத்தொகை, முக்கிய பட்டணங்கள், கிராமங்கள், பூகம்பம் எவ்வளோ வந்துச்சு, எத்தனையோ பூகம்பம் வந்து இருப இருபத்தி ஏழு பூகம்பம் வந்திருக்கான் ஒரு ஒரு ஆறு வருஷத்துக்கு, ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே. அப்புறம் விவசாயம், கால்நடைகள், அப்புறம் தேசிய செல்வம், தொழிற்சாலைகள், தொழிலாளர்கள், அவங்க அவங்களுக்கும் வயது வாரியாக எல்லாத்தையும் இவங்க அப்படி பதிவு பண்ணியிருக்கிறத பார்த்தா பட்டு ஏற்றுமதி, செயற்கை பட்டு தயாரிப்பு, அப்புறம் ஆடைகள் உற்பத்தி செய் குடைகள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை, கப்பல் கம்பெனிகள், எல்லா இடத்துக்கும் ஒரு ஓரளவு போயிட்டு வந்து எழுதியிருக்காரு. டெலிஃபோன், ரேடியோ, பேங்குகள், மின்சாரம், தபால் தந்தி வசதிகள், சினிமாக்கள், புத்தகங்கள் வெளியீடு. நம்ம வந்து இங்கே நம்ம நாட்டில் இல்லாத அத்தனை வசதியும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுகள்லேயே ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறுலேயே இவங்க வந்து தந்தி அனுப்புறது எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கியிருக்காங்க. சைக்கிள், சிமெண்ட்டு, காரு, இது மோட்டர் உற்பத்தின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு காகித உற்பத்தி, கம்பளி, மீன் பிடித்தல், கண்ணாடி சாமான்கள், தீப்பெட்டி, தீப்பெட்டி இலவசமாகவே கொடுப்பாங்களாம். அப்போ தான் நிறைய பேர் அவங்கள்ட்ட வருவாங்கன்னு ஒரு விளம்பரம் மாதிரி. பல்வேறு விதமான விஷயங்களை படித்தோன்னு இந்த நூலை பார்த்தோன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த நூல் நீங்களும் கிடச்சா படித்து பாருங்கள். ஏகேசெட்டியார் எழுதிய அக்கா அக்கா அடிச்சுக்கிட்ட புக்கு. இந்த நூல் வந்து ஜப்பான் ஜப்பானை பற்றி ஒரு நூல் இது. ரொம்ப ஒரு அருமையான நூல். நிச்சயம் நீங்கள் எல்லாம் படிக்க வேண்டிய ஒரு நூல் இது. நிச்சயம். நன்றி.